வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காரசாரமான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த காரசாரமான சட்னி இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி அதில் ஒரு முட்டையை ஊற்றி சாப்பிட்றதுனாலும் அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 8 சாதாரண வரமிளகா எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஒரு 8 காஷ்மீரி மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு இருக்குது. இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம தண்ணி தேவைப்படும், இந்த தண்ணியே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டாக புளி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சையாகவே அப்படியே நம்ம தோசையில் தடவி சாப்பிட்லாம். ஒரு சிலருக்கு அந்த பச்சை வாசனை வந்து பிடிக்காது. ஸோ அதுக்காக எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா கெட்டியாக வரட்டும். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அமர்த்தியெல்லாம் நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் தடவிட்டேன். நான் வந்து இன்றைக்கி வரகரிசி தான் எடுத்திருக்கேன். வரகரிசியில் அரைச்ச தோசை மாவு இது. நீங்கள் வந்து சாதாரண தோசையிலையும் இது வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து வரகு, தூய மல்லி அரிசி, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் போட்டு அரைச்ச மாவு இது. இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னி வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மாவு வேகாமல் இருந்துச்சுன்னா சட்னி வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சட்னி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
காரம் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு மேலே ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்ற போகிறேன். சூப்பராக இருக்கும் அந்த காரத்துக்கும் அந்த முட்டைக்கும். முட்டையை உடச்சிட்டு இந்த மாதிரி நல்லா எல்லா இடமும் பரப்பி விட்டுருங்க. அடுப்பு வந்து இப்போ நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். வெறும் கார சட்னி மட்டும் தடவுற மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நம்ம முட்டை சேர்த்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் மேலே அப்படியெல்லாம் வேகணும், அதனால் திருப்பி போட்டுக்கலாம். முட்டை சேர்த்துருக்கறதுனால ஒன்றும் ஆகாது. இப்போ நமக்கு சூப்பரான கார சட்னி முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ நமக்கு காரசாரமான கார சட்னியும் முட்டை தோசையும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.